நான் ஒரு பயானுக்கு போயிருந்தேன் எகலிய குடையில் இப்போ ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷம் இருக்கும் பயான் முடிஞ்சதும் உங்களை கண்ணறம் ஒரு பொம்பளை காத்துக்கிறாங்க ஒரு உம்மா வந்து காத்துக்கிறாங்க அன்று சொன்னாங்க அப்போ நான் இப்போ என்னம்மாண்டு கேட்டேன் வீட்டை பிள்ளைக்கு சோமில்லை பூட்டி வச்சு போட்டு தான் மந்திரிக மகன் என்ற பிள்ளைய கொஞ்சம் நீங்கள் பார்க்கணுன்றான் அப்போ அந்த பயான் ஏற்பாடு செஞ்ச ஒரு ஹாஜி என்ன முடிய என்ன என்ன நீங்கள் என்ன நல்ல ஃப்ரெண்ட் அவர் சொன்னால் ரைட் உங்களை எனக்கு கூடு தெரியும் நீங்கள் போங்கம்மா நாங்கள் அவரை கூட்டிக்கு வாங்க நான் சாப்பிட்றதுக்கு முன்னையே இரவு சாப்பாடு ஏற்பாடு முதல் வாங்க அந்த பிள்ளையோ அந்த அந்த தாய் ரொம்ப வேதனை போடுறோம் அங்கே போகிறோம் அந்த பிள்ளையை கொண்டு போய் காட்டுறாங்க டவுன் சின்டம் அந்த குழந்தை பிரச்சனை டவுன் சிண்டம் பிறக்கும் போது மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறகு குமர் பிள்ளை இப்போ அந்த பிள்ளை முடிய சரியாக வாராதங்கிறதுக்காக ஆம்பளை பிள்ளை மாதிரி முடிய வெட்டிருக்கு அந்த புள்ள முடியெடுத்து சிக்கெடுத்து பேன் பார்த்து துப்புரவா புள்ள வச்சிருக்காதுங்க சோல் போடாது வாயால் தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்கும் அந்த புள்ளோட முகவாக்கில் உலகத்தில் எல்லாருக்கும் மங்கோலியர் முகவாக்கில் இருக்கும் அந்த புள்ள சோல் போடாது ஒரு நெடியை சோட்டி அவ்வளோதான் போட்டுருக்கேன் அது டொய்லெட்டே அதுக்குள்ள போகும் அந்த புள்ளை ஒரு ரூமில் வச்சிருக்கேன் அந்த ரூம் கழுரா துப்புரவு செய்யுறது ஆனால் ஒரு பெரிய யூரின் கக்கா அடிக்கடி கழுவப்பட்ட ரூமுக்கு நமக்கு மூக்கை வச்சுக்கணும்ல ஏலாது ஆனால் அந்த தாய் அந்த பிள்ளைய தொட்டு தூக்கிது வயசான தாய் மாப்பிள்ளை மாவு தப்பித்தான் அவை இனி கிளவி இனி இந்த பிள்ளைய ஒன்றும் செய்யணும் அதை அவங்களோட மருத்துவத்தால் தான் என்ன கூட்டி என்ன பார்த்து போட்டு அவளுக்கு துவா செஞ்சுமா பொறுமையாங்கம்மா அதில் அவங்களுக்கு கூலி தருவான்னு இதுக்கு ஒரு மருந்தும் இல்லைம்மா இனி டாக்டர்கிட்ட போனால் சில டேப்லெட்டில் இருக்கிறா கொஞ்சம் துடினமாக இருக்கிறது அடிக்கிறது சோறு போனால் பிங்கான தட்டி விடுறது அது இது அடிக்கிறத கொஞ்சம் குறைக்கிறதுக்கு சில டேப்லெட்டுகள் தருவாங்கம்மா வேற இதை குணப்படுத்த ஏலா என்ற உடனே அந்த தாய் அழுதுகிட்டு சொன்னா அந்த அந்த ஷால்ல முந்தானையை இப்படி பிடிச்சி கையேந்தி வனத்தை பார்த்து அந்த தாய் ஒரு துவா கேட்டா யா எனக்கு முன்னே இந்த பிள்ளை மௌத்தாக்கு அல்லாஹ் ஏன்னா நான் மௌத்தான் அந்த பிள்ளையை பாக்கதுrm இல்ல يا اللهன்னு சொன்னா அந்த தாயிர ஒரே யோசனை அதான் நான் மௌத் வரைக்கும் பார்க்கலாம் எனக்கு வயசாயிட்டு போகுது அவ பாள ஆசை இல்லவே அவ என்ன சொல்றான்டா இந்த பிள்ளைய எனக்கு முன்ன மௌத்தாக்கிறியா நான் மௌத்தா அந்த பிள்ளை யாரு பாப்பா ஆறு கழுவா ஆறு பெறுவா ஆறால் வருவாங்களா வரமாட்டாங்களே அப்போ எந்த தாய் அந்த பிள்ளைய பெத்தத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பிள்ளைக்காக தான் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிக்க ஒரு கல்யாணத்துக்கு போயிருப்பாளா ஒரு பெருநாள் தடலுக்கு போயிருப்பாளா ஒரு டூர் போயிருப்பாளா ஒரு சந்தோஷ நிகழ்ச்சி அனுபவிச்சிருப்பாளா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி அவளை வாழ்க்கையில் இருந்திருக்குமா மௌத்தில் வளர்த்த பிள்ளையை பெத்தெடுத்து இந்த வயதான நிலை வரைக்கும் அந்த பிள்ளைக்கு பி மூத்திரை கழிவிட்டு கடைசியாக கேட்கறதுவா யாழ்லாம் எனக்கு முன் அந்த பிள்ளைய மௌத்தாக்கு யாழ்லா ஏன் நான் மௌத்தான் அந்த பிள்ளைய தூக்க சாத்த ஆள் இல்லை வாப்பா இல்லை மூத்தா போயிட்டார் சகோதரங்க கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க அது வந்து நிற்காது இதுதான் அந்த தாயினுடைய கடைசி ஆசை சுபஹானல்லா அப்படியே செத்து போய்தான் என்ன ஒரு பாசம் என்ன ஒரு தாய்மை இந்த தாய்மையை எவ்வளவு கையில தூக்கணும் இந்த தகப்பனை நம்ம எப்படி சுமக்கணும் அந்த தாய் தகப்பனை எப்படி மதிக்கணும் இது விளங்காம இந்த காதலிக்கிற வந்து இருக்கே சுபஹானல்லா உலகத்தில் நான் பார்க்கிற பெரிய துரோகி இஸ்ரேலை விட துரோகி அவங்க இந்த இஸ்ரேல் அவனை விட ஒரு துரோகி இருக்குமண்டா இந்த லவ் பண்ணி தாய் தகப்பனை போட்டு மிதிக்கிறவங்க மனநிலை மாறணும் தாய் தகப்பனை மதிக்கணும் அந்த தாய் தகப்பனுக்கு இஸ்லாம் அந்தஸ்தை தெரியணும் இப்பவாவது நம்ம அம்மா பாப்பாவோட போய் பேசுவோம் எப்பயாலும் ஒரு நாளைக்கு போய் பாக்குறதில்ல அம்மாவை அதை தான் நம்மளோட முதல் வேலையா இருக்கணும் கொஞ்சம் நாளைக்கு தான் மவுத்தாயிருவாங்க அந்த மவுத்துக்கு முன்னுக்கு மனம் ஆற அன்பு காட்டுங்க மனமார கட்டி குடுங்க மனமாற முத்தம் கொடுங்க உமா கொஞ்சம் தாம காலை நட்டுமாட்டோம் மடியில கொஞ்சம் படுக்க போற படுங்க மையத்தை வச்சுக்கிட்டு உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது ஒன்றும் பண்ண முடியும் ஒரு பொக்கிஷம் உங்களுக்கு தாய் தகப்பன் உசரோட இருந்தா சும்மா நீங்க பாக்கிய சால் அந்த பாக்கியத்தை வச்சு சொர்க்கன்னு இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் செல்லு கேட்கறது இல்லை அவங்க தூள் பாவிக்காங்க அது செய்யறாங்க அது செய்யறாங்க லவ் பண்றாங்க ஸ்கூலுக்கு போறாங்கள தட்டி கேட்ட உமா அப்படி வைத்தியாரு பத்திரிவாய் எங்களுக்கு தெரியாத உம்மாவோட பாசம் இதை அனுபவிச்சு அவங்க உணர்ந்து அந்த உம்மோட இடத்தை தெரிஞ்சு கொள்ளும் போது அவங்க உசுரோடு இருக்க மாட்டாங்க அதனால இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு முக்கியத்துவம் கொடுத்தது இந்த பெற்றோர்களை பெற்றோர்களுக்காக துவா இடுதல் பெற்றோர் மையத்தை உள்ளுக்கு கொண்டா அந்த ஆட்கள் தொழுகிறாங்க அந்த கொடியன் வெளியில் நிற்கா இவனை விட மோசமான ஒருத்தன் இருக்காங்க அவருக்கு தொழுறே தொலை தெரியா மையத்தை பள்ளிக்குள்ளே ஊரான் தொழுவிக்கான் ஊரான் துவாட்சி செஞ்சுட்டிருக்கான் அவர் சந்து குத்துக்கு பத் மாற்றி கொடுத்தோடு கடவுளை நிற்கார் கொண்ட புதைக்கிறதுக்கு வெடி என் நீ எல்லாம் ஒரு பிள்ளையா நீ ஒரு பிள்ளையா நபிகள் நாயகம் சல்லல்லா சலாம் அவர்கள் சொன்னாங்க இதாம தாதம் இபின் ஆதம் என் கத்த ஆமலு இல்லாமல் சலாது ஒரு மனிதன் மரணித்தால் மூன்று விஷயத்தை தவிர மற்ற எல்லாமே துண்டிச்சிடும் இந்த மூணு மகன் கபருக்கு போயிட்டே இருக்கும் முதல் விஷயம் வலதின் சாலிகின் எதிரவும் நமக்காக துவா செய்யக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளை என்னமோ நல்லாத்தான் பெற்றோர்கள் வளர்க்குறாங்க அந்த பிள்ளைகளுக்கு பாப்பாவுக்கு துவாட்சை செய்கிறதுக்கு மறக்குதும்மாக்கு துவாச்சிய மறக்குது ரெண்டா என்ன பல நம்ம என்ன பிறப்பு நம்ம என்ன செய்கிற நம்ம எவ்வளோ நன்றி கெட்டவர்கள் முதல் அல்லாஹுக்கும் நன்றி உள்ளவர்களாக அடுத்தது பெற்றோர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக நடக்குமாறு அல்லாஹ் குருவான சொல்லான் ஒஷ் குர்லீ ஒளிவாளி தைக்கங்களான் அதை நானும் நீங்களும் கடைப்பிடிக்க வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹ் குஸ்மானத் அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து இமானோடு மரணிக்கச் செய்வனாக